அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைச்சி விட்ட ரசங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். காய்ச்சல் இருந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டா, கோல்டு காஃப் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாய் நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கைப்பிடி மல்லித்தழை, 2 தக்காளி போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு கடாய்க்கு மாற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் 1 லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். நான் இன்னொரு பவுலில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கிறேங்க. அந்த புளியை கரைச்சி இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாடை போகட்டுங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இப்போ நான் புளி கரைச்ச புளியை ஊற்றிட்டு லைட்டாக நுர கட்டட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு பேன் வைங்க, 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், 4-5 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் அசஃபடிட்டா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு வெங்காயம் லைட்டாக நிறம் மாறட்டும். வெங்காயம் நிறம் மாறினது ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடிங்க சேர்த்துட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க, நல்லா கரிஞ்சிரும். எடுத்து நம்ம ரசத்தில் இந்த தாளிப்பை கொட்டிடலாம். கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான ரசம். என்னுடைய சேனலுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.